இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு 2 செய்திகளை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டால், வழக்கமாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஹிந்தி படித்து என்ன பண்ண போகிறோன்னு கேட்பீங்க. ஹிந்தி படிக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் முன்னேறலை அப்படின்னு கேட்க போகிறீங்க. ஹிந்தி படிக்காததுனால தான் நாங்கள் முன்னேறிட்டோம்னு சொல்ல போகிறீங்க. இதிலலாம் என்ன பிரமாதம் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்திலிருந்து வருகை தந்து இந்த தமிழ்நாட்டால் முன்னேற்றம் அடைந்த சின்ன சின்ன பிள்ளைகள், மாணவர்கள், இளைஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடால் அவங்க அடைந்த ஏற்றம் என்ன அப்படின்றத ஒரு வாக்கு மூலமாகவே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கக்கூடிய பிள்ளைங்க பேசியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமாக பிளாக்மெயில் பண்ணுறது, மிரட்டுறது, உருட்டுறதுன்றத வேலையை பிஜேபியில் இருக்கக்கூடிய சங்கிகள் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தா, இன்னைக்கு அதனுடைய எல்லை மீறி போய் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ரொம்ப துணிச்சலாக நீ இதை ஏற்றுக்கிட்டா உனக்கு நிதி தருவோம், இல்லைன்னா தர முடியாது அப்படின்னு சொன்னதை கண்டித்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நாளைக்கு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்ப உண்மையாகவே நிதியை அவங்களுக்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு உரிமை இருக்கா? இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் இப்படி பேசியது சரிதானா? இதற்கு நம்மிடத்தில் என்ன தீர்வு இருக்கு அப்படின்ற பல செய்திகளை தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு முதல் நாள்ல இருந்து, அதாவது ஒரு 2-3 நாட்களாகவே தொடர்ந்து ஒன்றிய கல்வித்துறையினுடைய அமைச்சர் ரொம்ப திமிராக அதிகார துணியோடு, நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா, தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டா, நாங்க PM Shri அப்படின்ற திட்டத்தை நீங்க ஏத்துக்கிட்டா ஃபண்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபிக்காரவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நிதியை தரமாட்டோம்னு நாங்க எப்பங்க சொன்னோம், நிதியெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்தாச்சு, உங்களுக்கு வர வேண்டிய தவணையை கொடுத்துட்டோம், தமிழ்நாடு அரசு தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் போயிட்டு PM ஸ்ரீல கையெழுத்து போட்டுட்டு திரும்ப வந்து PM Shri வேண்டான்னு பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய சங்கிகள் பொய்யை அவதூறை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நேற்றைக்கு முதல் நாள் அப்படியே பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஆமா வெளியிட முடியாது, நிதியை கொடுக்க முடியாது, நீ இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, ஏதோ கந்து வட்டிக்கு காசு வாங்க போறப்பயோ அல்லது நம்ம வந்து கடன் வாங்க போறப்ப நீ இதை ஏத்துக்கிட்டா இந்த டிமாண்ட் பேர்ல உனக்கு பணம் தரேன்னு சொல்றதுக்கு ஒன்றிய அரசு நடத்துதா இல்லைன்னா கந்து வட்டி கடை நடத்திக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்வி நமக்கு வருது இல்லை. சரி, இந்த நிதி என்பது உண்மையாகவே PM ஸ்ரீல இருந்து வர வேண்டிய நிதியை இவங்க தடுக்கிறாங்க, நிறுத்துறாங்கன்னா அது சரி. ஏன்னா தமிழ்நாடு அரசு PM ஸ்ரீயை ஏத்துக்கல. PM Shri என்பது தேவையில்லாதது. அந்த PM ஸ்ரீயை ஏத்துக்கிட்டா அது புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டது சமமாயிடும். எங்களுடைய மாநிலத்துக்கு புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை, எங்களுடைய மாநில கல்விக் கொள்கையே சரியானதா இருக்கு அப்படின்றது நம்முடைய பார்வையா இருக்கு. இதை ஏற்கனவே நம்ம நிறைய பேசிட்டோம் நம்முடைய D WAR சேனல்லையே. ஏன் SSA அப்படின்ற 2018ல இருந்து நமக்கு வந்துகிட்டு இருந்த நடைமுறையான நிதி ஒன்றிய அரசால், பிஜேபி அரசால் நிறுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு இவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கோங்கன்றாங்க. அந்த மும்மொழி கொள்கையில் மூன்றாவது மொழியாக இவர்கள் திணித்து கொண்டிருப்பது ஹிந்தியை. இந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்குல்ல, ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ், அதனுடைய நிலை என்னவாக இருக்கு? ஒருவேளை ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் பீகார், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம்லாம் வளர்ந்துருக்குங்க, இங்கே பாருங்க டேட்டாவை, இது போல நீங்கள் ஆக வேண்டாமா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்டால், ச்சே இவ்வளோவா வளர்ந்துருக்காங்களே, நம்மளும் இவங்களை பின்பற்றி நம்ம பிள்ளைங்களை முன்னேற்றலாம் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் நினைப்பாரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் நினைப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே என்ன நடக்குதுன்னா தலைகீழாக நடக்குது. ஏற்கனவே 90-100 மார்க் வாங்கி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை இங்கே பாரு, குஜராத் மாதிரியும் உத்தரப்பிரதேசம் மாதிரியும் மத்திய பிரதேசம் மாதிரியும் பீகார் மாதிரியும் நீ 35 மார்க் தான் எடுக்கணும், 25 எடுத்து ஃபெயில் ஆகணும், நீ ஏன் 100 எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கக்கூடிய அட்டூழியத்தை, அராஜகத்தை அரசியல் என்ற பெயரால் ஒன்றிய பிஜேபி அரசு நடத்திட்டு இருக்கு. சரி, நீங்க ஹிந்தி பேசாத மாநிலங்கள் அடைந்த முன்னேற்றம் என்ன அப்படின்ற டேட்டாவை அவங்க கிட்ட இல்லை. ஆனால் ஹிந்தி பேசாத தமிழ்நாடு, ஹிந்தியை ஏற்றுக்கொள்ளாத தமிழ்நாடு என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம கிட்ட டேட்டா இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை நம்ம வழக்கமாக சொல்லுவோம். ஆனால் அந்த குழந்தைங்களே சொன்ன ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களாம் கூட டிவியில் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்து உள்ளபடியே நம்மை போன்றவர்கள் நெகிழ்ந்து போனோம். அந்த ஸ்கூலு ஒசூர் அப்படின்ற மாவட்டத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு குழந்தைங்களை வரிசையாக நிப்பாட்டி, அந்த குழந்தைங்கள்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா வட மாநிலத்திலிருந்து வந்த குழந்தைங்க. அவங்களுடைய வறுமையின் காரணமாக அவங்க பெற்றோர்கள் இங்கே வந்து கிடைக்கக்கூடிய கூலி வேலைகளை பார்த்து அந்த பிள்ளைகளை இங்கே வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி வளர்க்குறப்ப இந்த குழந்தைங்களுக்கு கல்வி தேவையில்ல, அது வட மாநில குழந்தையோ எந்த ஊர் குழந்தையோ, ஒரு குழந்தைகளுக்கு அடிப்படை உரிமை என்பது கல்வி. அந்த அடிப்படை உரிமை எங்கள் மாநிலத்தில் எங்களுக்கு கிடைக்கலங்க, இங்கே வந்து எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம்னு அந்த பெற்றோர்கள் சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க அவங்க கிட்ட பேட்டி எடுக்கிறப்ப அவங்க சொன்ன செய்தி அப்படின்றது, பீகாரில் இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை நாங்கள் பார்த்தது கிடையாது. நல்லா கேட்டுக்கணும், ஒன்றிய அரசு, ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர், பிஜேபி சங்கிகள், தமிழ்நாடு என்ன கிழிச்சதுன்னு கேட்குறவங்க, பீகாரில் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய பிள்ளைங்க இப்படி ஸ்கூலை நாங்கள் பள்ளிக்கூடத்தை பார்த்ததில்லை, நம்ம சொல்லலை, பீகார்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் ஒசூரில் படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைங்க சொல்கிறாங்க. இன்னொரு பாப்பா சொல்லுது, எங்களுக்கு இங்கே யூனிஃபார்ம் தராங்க, புக்ஸ் கொடுத்துட்றாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எங்கள் அப்பா வந்து கோழி பண்ணையில் வேலை பார்க்குறாரு, எங்கள் அம்மா கூலி வேலை பார்க்குறாங்க, நாங்கள் இந்த ஸ்கூலுக்கு வந்து தான் படிக்க ஆரம்பித்தோம். இன்னொரு பாப்பா சொல்லுது, 3வது வரைக்கும் நாங்கள் பீகாரில் ஸ்கூலில் சேரலை, தமிழ்நாட்டில் 3வது படிக்கிறாங்கன்னா ஒரு 8 வயசு குழந்தை 8 வயசு ஆகிற வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் நம்ம சேர்க்காம இருப்போமா? நம்மளே சேர்க்காம இருந்தோம்னாலும் கிராமத்துக்குள்ளே வந்து அரசு பள்ளியினுடைய ஆசிரியர்கள் ஏன் இந்த பிள்ளைக்கு அட்மிஷன் போடலைன்னு சொல்லி அவங்கள என்ரோல் பண்ணுவாங்க, அவங்கள பள்ளியில் வந்து சேர்ப்பாங்க. அந்த கட்டமைப்பு தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த திமுக அரசு அமைந்த உடனேயே பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் ஒரு குழந்தை கூட கல்வி கற்காமல் இருந்து விடக்கூடாதுன்னு தேடி தேடி அந்த பிள்ளைகளை போய் பிடிச்சிட்டு வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு சில ஸ்கூல்லெல்லாம் போயிட்டு கலெக்டரே போய் அந்த தெருவுக்குள்ளே அந்த கிராமத்துக்குள்ளே போய் ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கேன்னு டூ வீலரில் உட்கார வச்சு ஸ்கூலில் வந்து விட்டுட்டு போகிறாங்க. என்ன காரணம்? கல்விதான் நம்மளை உயர்த்தக்கூடிய ஆயுதம் அப்படின்றத தமிழ்நாடு தான் புரிஞ்சு வச்சிருக்கு. அந்த குழந்தைங்க சொல்றாங்க, நாங்கள் பீகார்லேருந்து வந்திருக்கோம், 3வது வரைக்கும் என்னை ஸ்கூலில் சேர்க்கல, இங்கே வந்து தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு. இப்போ என்ன காரணம் இந்த பிள்ளைங்களெல்லாம் கூட வட மாநிலத்திலேருந்து வந்து தமிழ்நாட்டில் படிக்க என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா அம்மா ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறாங்க, எங்களுக்கு வறுமை, சாப்பாடு இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அரசு பள்ளியில் தமிழ்நாட்டுக்கு அனுப்புனா 2 வேளை சோறு கிடைக்கும், அதனால அனுப்புகிறோம். காலை உணவு திட்டத்தை எகத்தாளமாக பேசுனீங்களே, கிண்டல் கேலி பேசுனீங்களே, கக்கூஸ் நிரம்பி வழியுதுன்னு தினமலர் பத்திரிக்கை எழுதுச்சே, தமிழ்நாட்டு பிள்ளை மட்டுமா அந்த காலை உணவு திட்டத்தால் பயனடையுது? ஓட்டை உங்களுக்கு போட்டுட்டு பிஜேபிக்கு போட்டுட்டு நீங்கள் அந்த மக்களை வாழ விடாம அவர்களுக்கான கல்வியை அடிப்படை வாழ்வாதாரத்தை கொடுக்காம கூலிக்காக அந்த மக்கள் மாநிலம் விட்டு மாநிலம் வந்து இங்க வறுமையின் கோரப்பிடியிலிருந்து எப்படியாவது என் பிள்ளை சோறு சாப்பிட்டா போதும்னு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடிய நிலையில் வைத்திருப்பது ஆரிய மாடல், பிஜேபி மாடல், ஹிந்தி பேசக்கூடிய மாடல். ஆனா எந்த மாநிலத்து பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டா அந்த குழந்தை கல்வி இல்லாம இருந்துடக்கூடாது, மாநிலம் தடை கிடையாது, நீங்க வந்து படிங்கன்னு அரசு பள்ளியில நம்ம சேர்த்துக்கிறோம். இப்ப நம்ம கேட்கக்கூடிய நிதி அப்படின்றது எஸ்எஸ்ஏ நிதி அப்படின்றது தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லையே, வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுல வந்து அரசு பள்ளியில படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய கல்வியை சேர்த்து தானே நீங்க நாசமாக்குறீங்க. இப்ப யாருக்கான அரசாக இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது? யாராவது ஒருத்தர் சொல்லணும், கல்வியில் ஒரு அரசு அரசியல் செய்யுமா? நீங்க இதை கொடுத்தா இதை நான் செய்வேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய வன்முறை. அந்த வன்முறையை மிக துணிச்சலாக இவர்கள் ஏவுகிறார்கள். அதுக்கு துணைக்கு வேற ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் கான்ஸ்டிடியூஷனை இழுக்கிறாரு. நீங்க வந்து அரசமைப்பு சட்டப்படி நடந்துக்கணும், ரூல் ஆஃப் லா தெரியுமா அப்படின்ட்டு. நாங்க திரும்ப கேட்கிறோம், ஹிந்தி படிக்காம உருப்படியா ஒழுங்கா இங்கிலீஷ் படிச்சிருந்தா, ஆங்கிலத்தை படிச்சிருந்தா ஒன்றிய கல்வித்துறை அமைச்சருக்கு கான்ஸ்டிடியூஷனை பத்தி தெரிஞ்சிருக்கும், அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய மொழிக் கொள்கையை பற்றி தெரிஞ்சிருக்கும். அரசமைப்பு சட்டத்தில் ஹிந்தி என்பது அலுவல் மொழியை தவிர பயிற்று மொழி இல்லை அப்படின்ற அறிவு தெளிவு வந்திருக்கும். நாங்கள் ஆங்கில அறிவோடு இருப்பதால் தான் எங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் புரியுது, ரூல் ஆஃப் லா புரியுது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு சட்டத்தின் பெயரில் முரண் வந்தால் உங்களுடைய சட்டம் தான் செல்லும் அப்படின்னு நீங்க வாதாடுறீங்க. அது அரசமைப்பு சட்டத்தின்படி சரி, அதில் முரண் இருந்தால் நம்ம அப்புறம் பேசலாம். ஆனால் நீங்கள் இயற்றக்கூடிய ஏதோ ஒரு வகையான ஒரு பாலிசிக்கு, பாலிசி மேக்கிங்க்கு நீங்க வந்து மாநில அரசை விட ஒன்றிய அரசு தான் பெருசுன்னு வாய் பேச முடியாது. அதுக்கு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அப்ப ஹிந்தி பேசாததால் நாங்கள் முன்னேறி இருக்கிறோம், ஹிந்தியை மட்டும் படித்தால் போதும் என்று சொல்லி நீங்களும் உருப்படலை, உருப்பிட்ட எங்களை பார்த்தும் கோபம் வருதுன்னு சொன்னா தமிழ்நாடு அதை ஏற்றுக்கொள்ளாது. எதற்கெடுத்தாலும் என்ன மொழியை வச்சு அரசியல் பண்றீங்களான்னு கேட்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய அம்மா வானதி சீனிவாசன், இந்த அம்மா கிட்ட நம்ம தெளிவா சொல்றோம், ஆமா அரசியல் செய்கிறோம். என்ன அரசியல்? எங்க பிள்ளைகளை படிக்க விட மாட்டேன்னு நீ ஒரு மொழி கொள்கையை திணித்தால் அதை எதிர்ப்பது எங்களுடைய அரசியல். எங்க பிள்ளை படிக்கக்கூடாது, 3வது 5வது 8வதுல ஃபெயில் ஆகணும்னு நீ புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தால் அதை எதிர்க்கக்கூடியது எங்களுடைய அரசியல். கல்வி என்பது அடிப்படை உரிமை, அதை தடுப்பதற்கு நீ தேசிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல வந்தனா அதை எதிர்ப்பது எங்களுடைய அரசியல். உங்களுக்கு வந்து இதை ஏத்துக்கிட்டாதான் நிதி கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன்னு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் திமிர் பேச்சை, எகத்தாள பேச்சை பேசினால் அதை எதிர்த்து செய்யக்கூடியது தமிழ்நாட்டுடைய அரசியல் தான். இந்த அரசியலுக்கு பெயர் திராவிடம், சமத்துவம். அதை செய்வதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. மொழி மொழி மொழின்றீங்களே, மொழிக்காக போர் நடத்தினது 65ல, நீங்க 38ல, இப்ப இருப்பது மோடி அப்படின்றீங்க. மோடியினுடைய தாத்தாக்களை எல்லாம் பார்த்த மண் தமிழ்நாடு. இது ஏதோ மொழி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. வெறுமனே ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றீங்களேன்னு கேட்கலாம். இது ஹிந்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. பண்பாட்டு திணிப்பு, சான்ஸ்கிரிட்டைசேஷன் சொல்லக்கூடிய சமஸ்கிருதமயமாக்கக்கூடிய வேலையை புதிய கல்விக் கொள்கை செய்யுது. இது எல்லாத்தையும் மீறி நீங்க என்னெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில சொல்றீங்களோ, 2030க்குள்ள இதை சாதிக்கணும், 35க்குள்ள அதை சாதிக்கணுன்றதை நாங்கள் 2020லயே சாதிச்சிட்டோம் சார். எல்லாவற்றையும் வென்றெடுத்து இன்றைக்கு அடுத்த இலக்கை நோக்கி எங்கள் பிள்ளைகளை நாங்கள் கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். உங்க கூட எங்களுக்கு போட்டியே இல்லை. இந்தியாவினுடைய வட மாநிலங்களோ இல்லை தமிழ்நாடால் எப்போதும் போட்டி போட முடியாது. நீங்க காம்படிஷன்லேயே கிடையாது. தமிழ்நாடு இன்றைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் சிந்தனையிலும் வெளிநாடுகளோடு, முற்போக்கான வளர்ந்திருக்கக்கூடிய நாடுகளோடு, வளர்ந்து செழித்து நிற்கக்கூடிய நாடுகளோடு, ஐரோப்பா போன்ற நாடுகளோடு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். அப்ப நீங்க இன்னைக்கு வந்துட்டு எதுவும் தெரியாமல், எந்த தரவும் இல்லாமல், எந்த அடிப்படையும் இல்லாமல் தமிழ்நாட்டின் மீது ஒரு வன்முறையை கல்வியின் பெயரால் நீங்கள் திணிக்க நினைத்தால், மொழியின் பெயரால் திணிக்க நினைத்தால், அதற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் அதை எதிர்த்து நிற்க தமிழ்நாடு தயாராக இருக்கிறது. அதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக தமிழ்நாடு மக்களோடு இணைந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நான் எதிர்க்கிறேன், இந்த பிளாக்மெயில் பண்ற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, தமிழர்களை பற்றி உனக்கு தெரியாது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். உண்மையாகவே அது எச்சரிக்கை தான். நீங்க வந்து மற்ற மாநிலங்களா இருந்தா உங்க எதிர்கட்சிகளை இடி அனுப்புவீங்க, ரெய்டு அனுப்புவீங்க, இன்கம் டேக்ஸ் அனுப்புவீங்க. இங்க அதுக்கெல்லாம் வழி இல்லைன்ன உடனே இப்படி நிதி தர முடியாதுன்னு பிளாக்மெயில் செய்தால் அந்த பிளாக்மெயிலுக்கு தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டினுடைய முதல்வரும் தமிழ்நாட்டு மக்களும் ஒருபோதும் அடிபணிய மாட்டார்கள். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வட மாநிலத்திலிருந்து இங்கு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளிடத்தில் தமிழ்நாட்டினுடைய கல்வி தரத்தை பற்றி கேட்டுவிட்டு எங்களை பின்பற்ற நீங்கள் தயாராகுங்கள். நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.